இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படின்னு எல்லாருமே ரெடியா இருக்கீங்க. அடுத்த நட்சத்திரம் என்னன்னு டக்குன்னு கமெண்ட்ஸ்லயும் போடுங்க. ஸோ உத்திர நட்சத்திரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒன்னாம் பாதம் சிம்மத்துல இருக்கவங்க, ரெண்டு மூணு நாலு அந்த பாதங்கள் கன்னியில இருக்கும். ஸோ இருபத்தேழு நட்சத்திரத்திலேயே உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சூரிய பகவான். உத்திர நட்சத்திரம் இருக்கிற ராசி வந்து சிம்ம ராசி. அப்போ தன் வீட்டுக்குள்ளே தான் நட்சத்திரத்தை வச்சிருக்கிற ஒரே ராசி சிம்ம ராசியும் உத்திர நட்சத்திரங்க. அதாவது சிம்ம அந்த உத்தரத்துக்குடைய தன்மை என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்காக உழைக்கக்கூடியவங்க. இந்த உத்தரத்துலலாம் ஒரு தலைவர் பிறந்துட்டாங்க அப்படின்னாக்கா நாட்டு மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து உத்திரம். தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்காது, சேர்க்கவும் முடியாது. அதான் அந்த உத்தரத்துடைய சிறப்பு. ஊர் கோடியில ஒரு இடம் பரம்பரையா, அதாவது ஒரு இடம் இருக்குன்னா அதுதான் அவங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கான ஆதாரமே. அது இவங்க சேர்ப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கம்மி. சரி, இது உத்தரத்துடைய பொது குணம். சரி, உத்தர நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில இருக்குங்க. ஸோ உத்தர நட்சத்திரம் இந்த ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய பதவியில இருக்கக்கூடியவங்க, மரியாதைக்குரியவங்க, தலைமை பொறுப்புக்கு ஏற்றவர்கள் அப்படின்னா உத்தரம் ஒன்னாம் பாதங்க. சரி, இந்த உத்தர நட்சத்திரத்துடைய ஒன்னாம் பாதத்தோட கேரக்டர் அதிக தெய்வ பக்தி கொண்டவர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசியா தெய்வத்தெல்லாம் நம்ப மாட்டாங்க, ஃபேக்டை தான் யோசிச்சு வாழ்வாங்க அப்படின்வாங்க. ஆனால் உத்தரம் ஒண்ணு இறை நம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒண்ணு. என்ன பிரச்சனை வரட்டும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடியவங்க ஒன்னாம் பாதம், உத்திரம் ஒன்னாம் பாதம். இதே உத்திரம் ரெண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னாக்கா மன சோர்வுகள் அதிகமாக, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியவங்க உத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த உத்திரம் ரெண்டாம் பாதம் கேளுங்க, பிறக்கும் போது இன்குபேட்டர்ல வச்சாங்க, வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு, சளி தொந்தரவு வந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு ஜுரமோ டைஃபாய்டோ கண்டிப்பாக இந்த உத்திரம் ரெண்டுக்கு பட்டிருப்பாங்க. ஆனால் உத்திரம் ரெண்டு அதிக உழைக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள், தன் திறமையை வெளிக்காட்ட தெரியாதவர்கள் அப்படின்னா உத்திரம் ரெண்டாம் பாதம். உத்திரம் மூணாம் பாதம் இவங்க ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ப்ராஜெக்டை பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடியவங்க. எந்த இடத்துலையும் தான் இருக்கிறத அடையாளப்படுத்தாதவங்கன்னா உத்திரம் மூணாம் பாதம். என் வேலை முடிஞ்சிச்சா, காசு கொடுத்துட்டீங்களா, நான் கிளம்புறேன். இந்த இடத்துல பேசணுமா, நான் பேசிட்டேன், கிளம்புறேன். பந்தாவே இல்லாத நட்சத்திரம் உத்திரம் மூணுக்கு. இந்த உத்திரம் மூணுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள், அதே போல நிறைய மேஜிக் ஷோ பண்ணக்கூடியவங்க, பிள்ளைகளுக்கு அதிக கவரக்கூடியவர்கள் உத்திரம் மூணாம் பாதம். உத்திரம் நாலாம் பாதம் டிராவல், பயணத்துல அதிக விருப்பம் கொண்டவங்க. கண்டிப்பா இந்த உத்திரம் நாலு ஹனிமூன் போயிட்டு வரவங்க. உத்திரம் நாலு அதாவது இருக்கிற வாழ்க்கையை எப்படி லக்ஸரியா அனுபவிச்சு வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பத்தாயிரம் தான் மாசம் வருது, ஓகே, அதுல எப்படி வாழ்ந்துக்கலாம் பட்ஜெட் போட்டு இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியா வாழ தெரிஞ்சவங்க உத்திரம் நாலு. ஸோ ஒரு உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, நாலு பேருக்கு நாலு கேரக்டருங்க. இந்த நாலு கேரக்டரும் அப்படியே அப்டேட்டாக பொருந்தும் அப்படின்றவங்க டக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இப்போ உத்தரத்துடைய தன்மைகள் பார்க்கலாம். இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது அதிபதி வந்து சூரிய பகவான். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? அதிதேவதையும் சூரிய பகவான் தான். உத்தர நட்சத்திரம் காலையில எழுந்துட்டீங்களா, சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிருங்க, வாழ்க்கையில சீக்கிரமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். சரி, அடுத்து உத்தர நட்சத்திரத்தோட மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறும்பு, ஆண் பசு, அதாவது எருது ஆண் பசுன்னு சொல்லக்கூடியது. ஆண் பசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக உழைக்கக்கூடியவர்கள், எந்த இடத்துல இருந்தாலும் தனியா தெரியும், கம்பீரமா நிற்கக்கூடிய காளையை சொல்லக்கூடியதுதான் ஆஹ் உத்தர நட்சத்திரம். அதே போல எந்த போட்டி பந்தயம் எங்க போனாலும் இவங்களுடைய ஈடுபாடு வந்து பேசக்கூடிய அளவுக்கு பிரபலமா இருப்பாங்க. ஆனா இந்த உத்தர நட்சத்திரத்துக்குன்னு ஒரு எச்சரிக்கை சொல்லணும்ல, சேமிப்பு, தனக்கு தன் வாரிசுக்கான சொத்து, இதுல கொஞ்சம் ஈடு இதை நான் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஹெல்பிங் நேச்சரை எடுத்துட்டு போறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுலயும் உத்தரம் ரெண்டு பணம் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி, பேச்சு சார்ந்த விஷயங்கள்லயும் கண்டிப்பா கவனமா இருக்கணும், ஆரோக்கியத்திலயும் கவனம் வேணும். சரி, அடுத்தது இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாதுளைங்க. இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஒரு மாதிரி குழப்பமா இருக்காங்க, ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா ஒரு மாதுளை ஜூஸு கடையில் போயெல்லாம் ப வாங்காதீங்க. வீட்டில் மாதுளத்தை உத் உதுத்து போட்டு வெறும்னே அரைச்சி அதை திக்காக அதை குடிச்சு பாருங்க. பிரச்சனைகளுக்கு எப்படி சொல்யூஷன் பார்க்கணும், அந்த ஒரு மன சோர்வு மன ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் ஆகிறத பார்க்கலாம். இவங்களுக்கான வெற்றியை தரக்கூடிய வண்ணம் இளம் பச்சை, லைட் கிரீன்.
ஸோ இவங்க வாழ்நாள் கர்மாவை கழிக்க இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மருங்க. இந்த யமதர்மரை வழிபாடு ஸ்ரீவாஞ்சியத்துலலாம் யமதர்மர் கோவில், அதெல்லாம் வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள், போராட்டம் அதுலேருந்து வெளியில வந்துடுவாங்க. ஒரு பதவியில உட்காரத்துக்கு எவ்வளோ பிக்கல் புடுங்கல் பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சாதா ஒரு கம்பெனியில பதவி உயர்வுல நான் உட்காரணும் காத்துட்டு இருக்கேன், யமதர்மரை வழிபாடு செய்யுங்க, அதுக்குண்டான கருமாவை நீக்கி கொடுக்கறத கண்கூடாக பார்க்க. இவங்களுக்கான மலர் தாமரை மலர், எந்த தாமரைனாலும் பரவாயில்ல, சிவப்பு தாமரையா இருக்கட்டும், பிங்கா இருக்கட்டும், வெள்ளை தாமரை, தாம தாமரை இருக்கா அதை எடுத்துட்டு போய் வழிபாடு செய்யுங்க. ச நவகிரகத்துல சூரிய பகவானுக்கு தாமரையை வச்சு வழிபாடு செய்யுங்க, சிவபெருமானுக்கு தாமரை வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்ப சொல்ல போற அந்த நாலு கோவில்களுக்கு போகும்போதும் முக்கிய பொறுப்பா தாமரை எடுத்துட்டு போறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். உத்தர நட்சத்திரத்துக்கான விருட்சம் அலரி மரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இந்த அரல் அலரி அப்படின்ற இந்த மரம் வந்து இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் வீட்டுல வளர்த்தாலும் சரி, இவங்க இருக்கக்கூடிய இடத்துல வளர்த்தாலும் சரி, அந்த இலைகளை இவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி, இப்பதான் நிறைய விஷயங்கள் வந்துருச்சு, இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ல பண்ணி வச்சாலும் சரி, அதே போல துணிகள்ல வந்து இந்த இலையை வச்சு தச்சு சோ சோஃபால உட்கார்ந்தாலும் சரி, சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் என்ன, அதோட விருட்சம் என்னன்னு கேட்டுட்டு எந்த பொருளை வீட்டில் வச்சா வெற்றி தரணும் கேட்டு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்குண்டான விஷயங்கள் நிறைய இப்போ கிடைக்குது. ஸோ அலரி சொல்லக்கூடிய மரத்தை பயன்படுத்துறது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எங்கே இருக்குது அங்கே போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சிறப்பை தரும். ஸோ இவங்களுக்கான ஆகவே ஆகாத நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரத்துக்கு சுத்தமாக செட் ஆகாது. இந்த ரெண்டு நட்சத்திரத்தை இவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. முக்கிய தருணங்களில் செலக்ட் பண்ணுங்க. சில பேர் உடனே கேட்பாங்க, என் குழந்தையே இந்த நட்சத்திரம் தான் ஆயிடுச்சு, என் ஒய்ஃபு தெரியாமல் இந்த நட்சத்திரம் ஆயிடுச்சுன்னா, அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் அவங்கள அவாய்ட் பண்ண சொன்னது. இவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த கோவில்களுக்கு நீங்க செல்லும் போது உங்களுக்கான நட்சத்திரத்தை வலுவை எடுத்து கொடுக்கும். சரிங்களா? சரி, இப்ப இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம்? திருக்கரவீரம் கரவிவேஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு சென்றுட்டு வர்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்யூர்ல இருக்கக்கூடிய வான்மீகநாதர் அந்த ஆலயத்துக்கு செல்லும் போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவக்கரை அப்படின்னால நம்மளுக்கு அந்த காளி ஞாபகம் வரும். ஆனா திருவக்கரையில இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் வழிபாடு செய்யறது நன்மைகள் பல ஏற்படுத்தி கொடுக்கும். புவனகிரியில இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு செல்றது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த நான்கு கோயில்கள் எப்பவுமே நீங்க கூகுள்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துக்கான ம கோவில் இருக்கும், இந்த நட்சத்திரம் இந்த மரம் இருக்குன்ட்டு. ஆனா இந்த நான்கு கோவில்களும் இன்னும் இருக்கு கோவில்கள், கோவில்கள் சொல்றா லிஸ்ட் கொடுக்கலாம். ஆனா இந்த நான்கு கோவில்கள் குறிப்பிட்ட இந்த நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா? வீட்டு பக்கத்துல அரளி பூ இருக்கு, பூ எடுத்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்யுங்க.
பக்கத்துலேயே வந்து கோவில் இருக்குது, மூதாதையர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதுளை மாதுளை செடி வீட்டில் வைங்க, மாதுளை அரோமாவை யூஸ் பண்ணுங்க, மாதுளைங்க டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ அதாவது இப்போ நம்ம இந்த O H Bhakti channel மூலயமா ஒரு நட்சத்திரக்காரங்க எப்படி நம்மளை உருவாக்கிக்கலாம், இருக்கிற பொருளை வச்சு எப்படி சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்ற தகவலை ரொம்ப சுலபமாக ஈஸியாக சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதை பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.